உள்ள மகிழ்வுற இனிதே ஆரம்பமாய் உங்கள் rujifam channel. இன்றைக்கி நாம் ஈஸியாக தையல் கற்றுக்கலாம் பகுதியில் பார்க்க போகிறது ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைடு எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறதாங்க. ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைடு கட் பண்ணுறதுக்கு அதோட பேக் சைடை ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதை தான் நம்ம வந்து மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கிறணும். ஆல்ரெடி ப்ளவுஸோட பேக் சைடு எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம போட்டிருக்கோம். ஸோ வீடியோவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதை யூஸ் பண்ணி எப்படி ஃப்ரண்ட் சைடு கட் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம்.
அடுத்தது நம்ம ஃப்ரண்ட் சைடு அப்படியே வச்சு நம்மளுக்கு வேஸ்ட்டு ஷோல்டரு இதெல்லாம் அதே அளவு தான் வரும். ஆம்ஹோல் அதெல்லாம் அதே தான் இருக்கும். அதனால் இதெல்லாம் அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணி எடுத்துட்டு அடுத்து நம்ம முன் சைடை எடுக்கிறோம். முன் பக்கத்தை எடுத்துட்டோம். எப்பயுமே நம்ம கொக்கி பீஸ் பக்கம் அளவு எடுக்கணும், அதான் நம்ம கரெக்டான அளவாக இருக்கும்.
ம்
இப்படி தான் நம்ம கையை பூட்டுவோம்.
ம்
ஆனால் கொக்கி பீஸ் அளவு பாருங்கள் எத்தனை இருக்குது, ஆறரை இருக்குது. ம் அது நேர் எடுத்தோம்னா ஆறரை இருக்குது.
ம்
ஆறரைன்னா அப்போ நம்ம கழுத்து அளவு, முன்கழுத்து அளவு ஆறரை. சரியா? இதை அப்படியே நம்ம பாக்ஸ் பண்ணிக்கிறோம். ஒரு இன்ச்சு வச்சு ரவுண்ட் பண்ணிக்கிட்டோம் கழுத்து அளவு.
சரிங்க.
அடுத்தது இந்த கழுத்துலேருந்து நம்ம இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு பட்டி அடிச்சிருக்கோம்ல, அந்த பட்டி வரைக்கும் ஒரு கிளாத்து எத்தனை இருக்குது, நாலரை இருக்குது.
ம்
இது கீழே இருக்க தனி பட்டி அதை தனியாக எடுக்கணும். அப்போ நாலரை, கழுத்துலேருந்து நாலரை இருக்கா, கழுத்துலேருந்து நாலரை.
ம்
தையலுக்கு ஒரு ஒரு இன்ச்சு சேர்த்துக்கலாம். ஏன் ஒரு இன்ச்சு சேர்க்குறோம்னா இங்கே கழுத்தடிக்க கால் இன்ச்சு போகும், சென்டரில் ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு தையல் போடுவோம்.
ம்
இங்கே இந்த பட்டியும் இந்த பட்டியும் சேர்ந்து ஜாயின் பண்ணுவோம். அதனால் ஒரு இன்ச்சு இந்த பக்கம் விட்டுருவோம்.
சரி.
அடுத்தது இந்த ஷோல்டர்லேருந்து இந்த மார்பு இறக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு அளவு இருக்கும். இந்த இந்த நடுவில் ஒரு தையல் போட்டிருக்காங்கல்ல, கிராஸ் பீஸ்னால் ரொம்ப இழுக்கக்கூடாது, நேர் பீஸ்னால் இழுத்து எடுக்கணும்.
ம்
இந்தா அப்படியே எடுத்திங்கன்னா எத்தனை இருக்குது, பன்னெண்டரை இருக்குது.
சரி. பன்னெண்டரை.
பன்னெண்டரை அப்படியே வைங்க பார்ப்போம். பன்னெண்டரை அப்படியே வச்சாச்சு. அடுத்தது இந்த பக்கத்தில் ஒரு அளவு இருக்கும். இந்த கைவல் ஆமாம், இங்கேருந்து எத்தனை இருக்குது, ஆறரை இருக்குது. ஆறரையோட கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு தையல் சேர்த்திங்கன்னா கூட போதும். ஏன் புரியுதா?
சரி.
முன்பக்கம் அளவு, நடுவில் ஒரு அளவு, லாஸ்ட் அளவு, மூணு புள்ளியவும் ஒரே கோடாக சேர்க்கணும்.
ஓகே. லாஸ்ட்.
வந்துருச்சா?
ம் வளைவாட்டம் வரும்.
இது ஆ வளைவாக வரும். அவ்வளோ. இது முன்பக்கம். அது கீழே பட்டி நம்ம தனியாக வெட்டி ஜாயின் பண்ணணும்.
ம்
இந்தா. சரியா?
ம்.
இது அடுத்தது ஒரு பட்டி அளவு எடுக்கணும்.
இதை விரிச்சு மட்டும்.
ஆ இது ஒரு அளவு. அடுத்து நம்ம இந்த பட்டி கீழே ஒரு துணி எக்ஸ்ட்ரா ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, இந்த அளவு நம்ம டாட் பிடிக்கிறது கீழே இங்கேருந்து எத்தனை இருக்குது?
ம்.
மூன்றரை இருக்குது. நம்ம ரெட்டை பேப்பராக வச்சுக்கிறணும். அப்படி இல்லைன்னா ஒத்த பேப்பராக எடுத்தால் நம்ம ஜாயின் பண்ணணும். ம் மூன்றரை அளவுன்னா நம்ம அதை ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை சேர்த்துக்கலாம்.
ம்.
நாலு அளவாக வச்சுக்கலாம். நாலு. இதோட அகலம் எத்தனை இருக்கோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். எத்தனை இருக்குது? பத்தரை, பதினொன்று இருக்குது. பதினொன்று கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால தப்பு இல்லை, நம்ம அளந்து பார்த்து கட் பண்ணிக்கலாம். பத்தாம் இருந்தால் தான் பிரச்சனை. இப்படி நேராக ரெண்டையும் சேர்த்து ஒரு பாக்ஸ் போட்டுரும். நடு மையத்தில் ஒரு கால் இன்ச்சுக்கு அப்படி ஒரு வளைவாக, ஏன்னா அங்கே மேலே ஒரு வளைவு போட்டிருக்கோம்ல, அதுக்காக வேண்டி இங்கே ஒரு வளைவு.
ம்.
அதான் வெட்டும் போதே அப்படி வளைச்சி வெட்டி வச்சோம். இந்த வளைவுக்கும் இந்த வளைவுக்கும் நம்ம தைக்கும்போது கரெக்டாக வந்துடும். இப்படி வந்துடும் தைக்கும் போது நம்ம ஜாயின் பண்ணும்போது டாட் பிடிச்சி ஜாயின் பண்ணும்போது.
சரி.